பள்ளிக்கல்வித்துறையில் நாற்பத்தி ஏழாயிரம் பேருக்கு ஒரே நாளில் இன்ப அதிர்ச்சி தந்திருக்கிறது தமிழக அரசு. தமிழ்நாடு அரசின் பள்ளி கல்வித்துறையில் நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூணு பேருக்கு தற்காலிக பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்ற செய்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தற்காலிக பணியிடங்கள் தொடர் நீட்டிப்பு செய்யப்பட்டு வந்த நிலையில தற்போது நிரந்தர பணியிடங்களாக மாற்ற செய்யப்பட்டுள்ளது. ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூணு தற்காலிக பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்றி அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அரசாணையில் பள்ளி கல்வி தற்காலிக பணியிடங்கள் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தொடர் நீட்டிப்பு ஆணை பெற்று வரும் தற்காலிக பணியிடங்கள் தொடர்வதன் அவசியத்தை உள்ள ஆசிரியர் ஆராய குழு அமைக்கப்பட்டது. பள்ளி கல்வி இயக்கத்தின் கீழ் மற்றும் ஆசிரியர் அல்லாத நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூணு பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாகவும் ஐ ஐயாயிரத்தி நானூத்தி பதினெட்டு பணியிடங்களில் பணிபுரிபவர்கள் ஓய்வு பெறும் போது நாளடைவில் ஒளி குறிப்பாக ஒளிவடையும் பணியிடங்களாகவும் நூத்தி நாற்பத்தி ஐந்து பணியிடங்களுக்கு அதாவது முப்பத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை தொடர் நீட்டிப்பு வழங்கியும் ஆணையம் வெளியிட்டிருப்பது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பத்தாண்டுகள் மேலாக தொடர் நீட்டிப்பு வழங்கப்பட்டு வரும் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத தற்காலிக பணியிடங்களை தொடர்வது தொடர்ந்து நீட்டிப்பதன் அவசியம் குறித்து ஆராய குழு அமைத்து ஆணையம் வெளியிட்டது. தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறை பத்து ஆண்டுகள் மேலாக தற்காலிக உள்ள பணியிடங்களை குறிப்பாக ஆராய அமைக்கப்பட்ட குழுவானது முதன்மை செயலாளர் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு கூட்டம் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசின் பள்ளிக்கல்வித்துறையில் நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூணு தற்காலிக பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்ற செய்து அரசாணை வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. மேலும் பள்ளிக்கல்வித்துறை காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்கள் அவ்வப்போது நிரப்ப அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான பட்டதாரி ஆசிரியர், வட்டார வளமைய ஆசிரியர், பயிற்றுனர் பணிகளுக்கான மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் தேர்வு நடந்தது. இதில் அனைத்து தேர்வுகள் முடிந்து முடிந்ததும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் முடிவுகள் வெளியாகி இருந்தது. தொடர்ந்து பட்டதாரி ஆசிரியர், வட்டார வளமைய ஆசிரியர், பயிற்றுனர் பணிக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்தி முடிக்கப்பட்டு தேர்வுகள் பட்டியல் வெளியிடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் முன்னதாக கடந்த நவம்பர் மாதம் செய்தியாளர் ஆசிரியர் பணியிட காலி குறித்து பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் ஏற்கனவே நிரப்புவதற்கான அனுமதிக்கப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்துள்ள மூன்றாயிரம் பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்களை விரைவில் நிரப்புவதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது எனவும் நூத்தி இருபது தொழிற்கல்வி ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு உள்ளனர் என கூறியிருந்தார். அதற்கேற்றாற்போல் நேற்று குறிப்பாக அரசாணை வெளியிட்டிருப்பது ஆசிரியர் மத்தியில் குறிப்பாக ஒரு இன்ப அதிர்ச்சியை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.